நான் தங்கியிருக்கிற வீடு ஒன்றரை கோடி. ஆமென். எனக்கு இருக்கிற காரே கோடி. இந்த வாரத்தில் கூட சென்னையில் ஒரு அஞ்சு கோடிக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கோம். சீக்கிரமாக வாங்க போகிறேன் நான். ஐஸ்வர்யத்தை பற்றி இவர் பிரசங்கம் பண்ணுகிறார், பண்ணி இவர் ஐஸ்வர்யவனாக மாறிவிட்டார் அப்படின்றார். இந்த கிரிட்டிக்ஸ்லாம் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நான் பிரசங்கம் பண்ணுறது எனக்கே வேலை செய்யலைன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்? பாருங்க, ஏழைக்கு கொடுக்கறது வேற, இறைவனுக்கு கொடுக்கறது வேற. தேவையில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதும் தேவனுக்கு கொடுப்பதும் ஒன்றும் கிடையாது. அங்கே ஒருத்தர் சைக்கிளே இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கிறார். அவர் கொடுப்போம். நான் சொல்கிறேன் கொடுங்க. ஆனால் அது ஊழியருக்கு கொடுத்ததா கணக்கில் வராது, அது ஒரு ஏழைக்கு கொடுத்ததா தான் கணக்கில் வரும். ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கறது, தேவனுக்கு கொடுக்கறது, தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்லை. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன்.
இந்த பாலசேகர் போன்ற நாய்கள் தங்கள் வயிறு வளர்ப்பதற்காக எந்த அளவிற்கு வேதத்தை புரட்டுகிறார்கள் என்றால், தாங்கள் சொல்வது புதிய உடன்படிக்கையின் உபதேசம், கிருபையின் உபதேசம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் பணம் என்று வரும்போது பழைய உடன்படிக்கையில் உள்ள தசமபாகம் எல்லாம் கொண்டு வருகிறார்கள்.
எல்லாம் சொல்லுங்க, தசம பாகங்கள் எல்லாம் கர்த்தருக்கு உரியது. பாருங்க, தேசத்தின் நிலத்திலும் வித்திலும் விருட்சங்களிலும் கனியிலும் தசமபாகம் எல்லாம் யாருக்கு உரியது? எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருக்கு உரியது.
அன்புக்குரியவர்களே, தசமபாகம் என்கிறது பழைய உடன்படிக்கையில் இஸ்ரவேலர்களுக்கு பிரமாணமாக கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களை குறித்து வேதம் சொல்லுகிற காரியம் என்ன? நாம் நியாய பிரமாணத்துக்கு கீழானவர்கள் அல்ல. இஸ்ரவேலர்களுக்கு ஏன் அந்த காரியம் கொடுக்கப்பட்டது? இஸ்ரவேலர்கள ஒரு கோத்திரம், லேவி கோத்திரம், தேவனுக்கென்று, அதாவது ஆசரிப்பு கூடாரம், தேவாலயத்துக்கு அடுத்த காரியங்களிலே பணி செய்யும்படியாக தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கென்று சொத்தும் சுதந்திரமும் கிடையாது. இஸ்ரவேலில் எல்லா மக்களுக்கும் சுதந்திரம், விளைநிலங்கள் எல்லாம் உண்டு. இவர்களுக்கு அப்படி மற்ற மற்ற கோத்திரத்தாரை போல சம்பாதிக்கிறதற்கு ஏதுவான வாய்ப்பு ஆண்டவர் செய்யவில்லை. இவர்கள் எப்பொழுதும் தேவாலய பணிவிடைகள், இதற்கடுத்த காரியங்கள், ஆசரிப்பு கூடாரம், இதை சார்ந்தே வாழ வேண்டும் என்று ஆண்டவர் கூறியிருந்தார். ஆகையால் மற்ற கோத்திரத்தார்களிடத்திலே ஆண்டவர் சொல்லியிருந்தார், நீங்கள் பத்துல ஒரு பகுதியை லேவியருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இஸ்ரவேல் மக்களை ஆண்ட ராஜாக்கள் தவறிழைத்தவர்களாக இருக்கின்ற போது ஒட்டுமொத்த மக்களும் கடவுளுடைய பிரமாணங்களை எல்லாம் மறந்தவர்களாக இருந்தார்கள் அல்லவா? அப்பொழுது இந்த தசமபாகம் கொடுக்கிறதையும் விட்டு விட்டார்கள் சில வேளைகளில். அப்பொழுது லேவியர்கள் பட்டினி கிடக்கக்கூடிய சூழலே வந்தது. ஆகையால் அவர்கள் தொடர்ந்து கடவுளுக்கு அடுத்த பணிவிடைகளில் ஈடுபடாமல், மன விருப்பம் இல்லாமல் அவர்கள் வேறு வேலைகளுக்கெல்லாம் செல்ல ஆரம்பித்தார்கள். இப்போ எசேக்கியா வந்து இதை ஒரு சீர்திருத்தம் செய்கிறான். அவன் ஒரு நியாயப்பிரமாணத்தை படிக்கும்போது கண்டுகொள்கிறான், லேவியர்கள் கடவுளுக்கு ஊழியம் செய்ய வேண்டியவர்கள், அவர்களுக்கு தேவையான அந்த சாப்பாடு கிடைக்கவில்லை என்பதை கண்டுகொள்கிறான். காரணம், மக்கள் யாருமே அவர்களுக்கு கொடுக்கவில்லை, தசமபாகம் கொடுக்கவில்லை என்பதை கண்டுகொண்டு தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உற்சாகப்படுத்துகிறான். மக்கள் எல்லாரும் தசமபாகம் கொடுக்கிறார்கள். ஒரு வருஷத்தில் விளைந்த எத்தனையும் ஒரேடியாக கொண்டு வரும்போது அங்கே நிறைய மிச்சம் வரும் அல்லவா? சாப்பாட்டு சாப்பிட்டு மிச்சம் வரும். அப்ப மிச்சம் வருகிறதை சேகரிக்கிறதற்காக ஆலயத்திலே பண்டகசாலையை உண்டு பண்ணுகிறான். அந்த பண்டகசாலையிலே ஆகாரம் மீதமுள்ள ஆகாரம் சேர்க்கப்படுகிறது. சேர்த்து ஒவ்வொருவருக்கும் எண்ணிக்கையை எடுத்து அளவு கணக்கு பார்த்து பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. பாருங்கள், ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு தேவை என்பதை கணக்கு பார்த்து பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. இதற்காக பொறுப்பிலே சிலரை எசேக்கியா வைக்கிறார், சரியாக அள சரியாக வீதம் வைக்க வேண்டும் என்று சொல்லி. சரி, இதைத்தான் மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி உங்கள் தசமபாகங்களை எல்லாம் பண்டகச்சாலையில கொண்டு சேருங்கள் என்பதாக சொல்லியிருப்பார். காரணம், மல்கியாவின் காலத்தில் அங்கே அன்றைக்கு பகிர்ந்து கொடுக்கத்தக்கதாக, வேலைக்கு அதனை கூலியை கொடுக்கத்தக்கதாக அன்றைக்கு ஆகாரம் இல்லாமல் இருந்தது. ஓ, ஆலய வேலைக்கென்றே நியமித்தவர்கள் தங்கள் வேலையை செய்யவில்லை. காரணம் என்ன? அவர்களுக்கு தேவையான கூலி கிடைக்கவில்லை. கூலி ஏன் கிடைக்கவில்லை? அங்கே கொடுப்பதற்கு அங்கே பண்டகசாலையிலே ஒன்றுமில்லை. ஏன் பண்டகசாலையிலே மக்கள் அங்கே கொண்டு சேர்க்கவில்லை? அப்போ தசமபாகம் என்கிறது தேவையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு காரியம்தான். மற்றபடி இருக்கிறவர்களுக்கே தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தசமபாகம் உருவாக்கப்பட்டதல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் யூதர்களே கிடையாது. இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் யூதர்கள் அல்ல. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்கிறதுலே பன்னிரண்டு கோத்திரம் இருக்கிறது. அதிலே ஒரு கோத்திரம் லேவி கோத்திரம், அவர்களுக்கு நாம் என்கின்ற ஒரு காரியம் கிடையாது. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேரும் ஆசாரியர்கள். நாம் எல்லாருமே ஆசாரியர்கள். நான் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோம். அப்போ தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்றால், ஆசாரியர்களுக்கு தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்றால் யார் கொடுக்க வேண்டும்? யார் யார் ஆசாரியர்? நானும் ஆசாரி, நானும் ஆசாரியர், நீங்களும் ஆசாரியர். அப்ப நான் மாறி மாறி தசமபாகம் கொடுக்க வேண்டுமா? தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவர்கள் ஆசாரியர்கள் அல்ல, அவர்கள் சொத்து சேர்க்கிறார்கள். லேவியர்கள் அல்லது அன்றைக்கு இருந்த ஆசாரியர்கள் சொத்து சுதந்திரம் கிடையாது, கர்த்தரே பங்கு என்று சொல்லி வாழக்கூடியவர்கள். காரணம், ஆண்டவர் அப்படித்தான் சொல்லியிருந்தார், உங்களுக்கு இந்த இடத்துல சொத்தும் சுதந்திரமும் கிடையாது, கர்த்தரே உங்கள் பங்கு என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு இருக்கிறவர்கள் அதே போல இருக்கிறார்களா? அப்படி இருந்தால் எங்களுக்கு நாங்கள் சொத்து சேர்க்க மாட்டோம், சுதந்திரம் இல்லை என்று சொல்லி அப்படி வாழ்கிறவர்களாக இருந்தால் என்ன செய்யலாம்? அவர்கள் தேவைகளை சந்திக்கப்படும்படியாக கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆனால் அது அப்படி கிடையாது. ஆனால் இவர்கள் மக்களை மிரட்டி சம்பந்தமில்லாத பழைய ஏற்பாட்டு வசனங்களை எல்லாம் காண்பித்து தசமபாகம் கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்குகிறார்கள்.
ஸோ தைதை எடுத்து ஈட் பண்ணும்போது you are releasing death in your finance. பண உலகத்தில் சாவை நீங்கள் கொண்டு வர்றீங்கன்னு அர்த்தம். ஆனால் when I am give tithes to God, I am releasing life in my financial realm.
என்பதாக பாலசேகர் என்ன சொல்லுகிறான்? ஏழைகளுக்கு கொடுப்பது கடவுளுக்கு கொடுப்பது ஆகாது, அல்லது தேவையில் இருக்கிற ஊழியக்காரர்கள் என்கிறவர்களுக்கு கொடுப்பதும் கடவுளுக்கு கொடுக்கிறது ஆகாது. தேவை அவர்களுக்கு தேவைப்படுகிறது ஆக கொடுக்கிறோம் என்கிறது கடவுளுக்கு கொடுக்கிறது ஆகாது என்று சொல்லி பாலசேகர் சொல்லுகிறார். அப்ப எப்படி கொடுப்பது கடவுளுக்கு கொடுக்கிறது ஆகுமாம்? இந்த பாலசேகர் போல மக்களை ஏமாற்றி பணத்தை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இவர்களுக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது என்கிற அடிப்படையில கொடுக்க வேண்டுமா? அதுதான் கடவுளுக்கு கொடுப்பது. அதாவது ஏற்கனவே கோடிகளில் புரடுகிற ஊழியக்காரன் என்கிறவனுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது தான் கடவுளுக்கு கொடுப்பதும். எப்படி இருக்கிறது?
பாருங்க, ஏழைக்கு கொடுக்கறது வேற, இறைவனுக்கு கொடுக்கறது வேற. ஆனால் தேவையில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதும் தேவனுக்கு கொடுப்பதும் ஒன்றும் கிடையாது. நான் தேவனுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னா தேவன் தேவையில் இல்லை, என் தேவையே அவர் சந்திச்சார், என் குறைவை அவர் நிறைவாக்கினார், என் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிச்சார். ஆகையினால் என் தேவனை கனம் பண்ணும்படி நான் கொடுக்கிறேன். சில பேர் யாரையும் சேர்த்துருவாங்க தெரியுமா? ஊழியக்காரங்களையும் சேர்த்துருவாங்க, கஷ்டப்படுகிற ஊழியர்களுக்கு. இப்போ பாலசேகர் பாருங்க, சட்டை மட்டுமா போட்டிருக்காரு? சட்டைக்குள்ள ஒரு கோட்டு, கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு, தங்கமாக மட்டுமா போட்டிருக்காரு, பிளாட்டினம்லாம் போட்டிருக்கிறாரு கையில், டைமண்ட் போட்டிருக்காரு, பிளாட்டினம் போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு கொடுக்குறதும் அவருக்கு வந்து நிறைய நிறைவாக இருக்கிறார். நம்ம யாருக்கு கொடுப்போம்? அங்கே ஒருத்தர் சைக்கிளே இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கிறார், அவர் கொடுப்போம். நான் சொல்கிறேன் கொடுங்க. ஆனால் அது ஊழியருக்கு கொடுத்ததா கணக்கில் வராது, அது ஒரு ஏழைக்கு கொடுத்ததா தான் கணக்கில் வரும். ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கறது, தேவனுக்கு கொடுக்கறது, தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்லை. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன். It is honour based giving.
Wait a minute. Who are you?
ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கறது, ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கறது, தேவனுக்கு கொடுக்கறது, தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்லை. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன். It is honour based giving.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி அங்கே பட்டியலிடுகிற காரியங்கள் எது? பசியோடு இருந்தேன், ஆகாரம் கொடுத்தீர்கள். தாகமாக இருந்தேன், தாகத்தை தீர்த்தீர்கள். சிறையில் இருந்தேன், பார்க்க வந்தீர்கள். அப்போ இந்த சிறியரில், அப்போ தேவையில் உள்ளவர்களின் தேவையை சந்திக்கிறதைத்தான் ஆண்டவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறாரே தவிர, ஏற்கனவே பணக்காரர்களாக இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கடவுளின் ஊழியக்காரர்கள் என்கின்ற ஒரு பிராண்டை தங்களுக்குள்ளாக அணிந்து கொள்வதனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதுதான் கடவுளுக்கு கொடுப்பது என்று சொல்லி கடவுள் சொல்லவில்லை. ஊழியக்காரன் என்கிறவனோ சாதாரண மனிதனோ யார் ஒருவர் தேவையில் இருக்கிறாரோ அந்த நபர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ ஒருவர் உண்மையாகவே ஊழியம் செய்து திருவசனத்தின் அடிப்படையில் உங்களை விசாரித்து சரியாக நடத்துகிறார், சரியாக மக்களை விசாரிக்கிறது, தேவ வசனத்தை போதிப்பது, இந்த மாதிரி கடமைகள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவருடைய தேவைகளை நீங்கள் சந்திக்கலாம். காரணம், அவருக்கு வேறு வேலை போவதற்கு நேரம் இல்லை. அவர் உங்களை விசாரிக்கிறார், அவர் உங்களுக்கு சரியான ஆகாரத்தை போடுகிறார். அவர்களுக்குடைய தேவைகளை சந்திக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு கொண்டு கொட்டி கொட்டி கொடுத்து அவர்களை என்னது ஆடம்பர பிரியவாதிகளாக மாற்றிவிடக்கூடாது.
நான் தங்கியிருக்கிற வீடு ஒன்றரை கோடி. ஆமென். எனக்கு இருக்கிற காரே கோடி.
பாலசேகர் சொல்லுகிறார்,
இயேசுவுக்கு கொண்டு வந்து அந்த பெண் விலையேற பெற்றதை உடைச்சி என்ன பண்றா? ஊத்துறா. உடனே எல்லாரும் சொல்றாங்க, டூ எக்ஸ்பென்சிவ்ஸ், எவ்வளவு காசு இது. அவ உடைச்சி ஊத்துனா பாத்தீங்களா, அந்த தைலத்தினுடைய பண மதிப்பு இன்னைக்கு ஒரு வருஷ சேலரி, ஒரு வருட சம்பளம். அவ்வளோ பெரிய தொகை உள்ள ஒரு தைலத்தை இயேசு மேல உடைச்சு என்ன பண்றா? ஊத்துறா. உடனே சுத்தில இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்க? இதை தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே. அப்ப இயேசு என்ன சொல்லியிருக்கணும்? கரெக்டுங்க, எனக்கு ஏங்க கொடுக்கீங்க, யாருக்கு கொடுங்க சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இயேசு சொன்னாரு, அட பாவி, ஏழைகள் எப்பொழுதும் இருக்கிறார்கள், ஆனால் நான் எப்பவும் இங்கே இல்லை. ஆனால் இவள் நான் மரிக்க போகிறதை முன்பாகவே அறிந்து என்னை கனம் பண்ணும்படி இதை செய்தாள் அப்படின்ற. ஆமென்.
இங்கே இயேசு கிறிஸ்து ஏன் அப்படி சொன்னார்? அவர்கள் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு தரித்திரருக்கு கொடுக்கலாம் என்று சொல்லவில்லை, தரித்திரர்களோட பிரியத்தினால் சொல்லவில்லை. அவன் திருடனானபடியினால் இப்படி இவ்வளவு பணம் வேஸ்ட் ஆகிறது என்று சொல்லி சொன்னார்கள். மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன், ஆகையால் நான் மரிக்கப் போகிறேன், ஆகையால் இவள் இந்த நற்கிரியை செய்திருக்கிறாள். ஆனால் இந்த பாலசேகர் சொல்ல முடியுமா, நான் எப்பொழுது நாளைக்கு சாக போகிறேன், அதனால எனக்கு நல்ல எனக்கு காணிக்கை கொடுங்கள் என்று? இல்லை, இவன் நாங்கள் சாகவே மாட்டோம், உயிரோடு இருப்போம், சொகுசாக வாழ்வோம், நாங்கள் கோடிக்கணக்கில் வைத்திருக்கிறோம், இன்னும் கொடுங்கள் என்றல்லவா கேட்டு வாங்குகிறான். ஓ, இவன் எப்படி நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்க மாட்டேன், ரெண்டு நாளில் சாகப் போகிறேன் என்று சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவை தன்னோடு ஒப்பிட்டு பேச முடியும்?
இயேசு கிறிஸ்து கடவுள். இயேசு கிறிஸ்து நேரடியாகவே அங்கே மனித உருவிலே இருந்தார். அப்போ அவர் மரிக்க போகிறார். அவரை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக அவள் அந்த காரியத்தை செய்தார். அது வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக அவள் அந்த விலையேற பெற்ற தைலத்தை அங்கே ஊற்றினார். காரணம், அன்றைக்கு மரித்தவர்களின் உடலிலே தைலம் தெளிப்பார்கள். விலையேற பெற்ற தைலத்தை எல்லாம் பூசிதான் அடக்கம் செய்வார்கள். அடக்கம் செய்த பின்பும் வார வாரம் என்னது போய் தைலம் பூசுவார்கள், கெட்ட நாற்றம் வராமல் இருப்பதற்காக. காரணம், அன்றைக்கு குகைதானே கல்லறை. அப்போ அந்த அடிப்படையிலே இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும் போதே அதை அந்த தைலத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு ஊற்றுகிறான். இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு செய்ய வேண்டிய காரியத்தை அவன் முன் முந்திக் கொள்ளுகிறான். ஆகவே இங்கே பாராட்டை பெறுகிறான். இங்கே பாலசேகரன்கிறவன் இயேசு கிறிஸ்து கிடையாது. ஒருவேளை பாலசேகரன் மரித்தால் அவனுக்கு சாதகமானவர்கள் விலையேற பெற்ற மாலைகளை எல்லாம் வாங்கி போடுவார்கள் தங்களுடைய அன்பை காண்பிப்பதற்காக. சரிதானே? அதற்காக கட பாலசேகருக்கு கொண்டு பத் சம்பாதிக்கிறதுலே பத்தை ஒன்றை கொட்டி கொடுப்பதுதான் கடவுளை கனம் பண்ணுவது என்று சொல்லி போதிப்பது தவறு. கடவுளுக்கு கொடுக்கிறது என்கிறது ஆண்டவர் அதை சொல்லுகிறார். இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை கொடுத்தீர்களோ அதை எனக்கு கொடுத்தீர்கள், இதான் சொல்லுகிறார். தசமபாகம் யாவும் கர்த்தருக்குரியது என்றால் அது எந்த அடிப்படையில் என்றால், அதுவும் அங்கே தேவையில் உள்ளவர்கள். அங்கே அன்றைக்கு லேவியர்கள் என்கிறவர்கள் தேவையில் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அங்கே தேவை இருக்கிறது. காரணம், அவர்கள் வேலைக்கு போக முடியாது, கடவுளுடைய கட்டளை. அவர்களுக்கு பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, கடவுளுடைய கட்டளை. ஆகவே அவர்களுக்கு தேவை இருந்தது, அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு தேவை இருந்தது. ஆகவே அவர்களுக்காக ஆண்டவர் கொடுக்க சொன்னார். இன்றைக்கு அது பொருந்தாது. இன்றைக்கு லேவியர்கள் இல்லை, பாலசேகர் லேவியர் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் ஆசாரியர்கள். ஆசாரியர்களுக்கு தசமம் கொடுக்க வேண்டும் என்றால் எல்லாரும் மாறி மாறி தான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தங்களே மாறி மாறி கொடுக்க வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதை போன்ற இந்த பாலசேகர் போன்றவர்கள்
ஆனால் ஏழைக்கு கொடுக்கறதும் கடவுளுக்கு கொடுக்கறதும் ஒன்று கிடையாது. ஏழை தேவையில் இருக்கிறதுனால் நீங்கள் கொடுக்குறீங்க. தேவனுக்கு எந்த தேவையும் இல்லை. தேவனை கனம் பண்ணும்படி நான் கொடுக்குறேன், அவரிடத்துல அன்பு செய்யும்படி நான் கொடுக்குறேன். ஆமென். I am going to honor. So please understand the need based giving and the honor based giving. கனத்தின் அடிப்படையில் கொடுப்பதும் தேவையின் அடிப்படையில் கொடுக்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நாம் என்ன பண்றோம், தேவையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது அது வேற, அது கொடுங்கன்ற.
ஆனால் தேவையில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதும் தேவனுக்கு கொடுப்பதும் ஒன்று கிடையாது. நான் தேவனுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னா தேவன் தேவையில் இல்லை, என் தேவையே அவர் சந்திச்சார், என் குறைவை அவர் நிறைவாக்கினார், என் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிச்சார். ஆகையினால் என் தேவனை கனம் பண்ணும்படி நான் கொடுக்கிறேன்.
கடவுள் தேவையில்லை, கடவுளுக்கு தேவை என்கிறதற்காக நாம் கொடுக்க வேண்டியதில்லை. கடவுளை கனம் பண்ணும்படியாகத்தான் கொடுக்கிறோம். கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கடவுள் என் மேல் அன்பு காட்டியிருக்கிறார். அந்த அன்பை புரிந்து கொண்டனா என்னால் இயன்றதை கர்த்தரிடத்திலே வாங்கி கர்த்தருக்கே கொடுக்கிறோம் என்கிறதுதான். ஆனால் அப்படி கடவுளை கனம் பண்ணி கொடுப்பது கண்ட கண்ட நாய்களுக்கு கொடுப்பது அல்ல. இந்த பாலசேகர் போன்ற பணக்கார ஓநாய்களுக்கு கொடுப்பது அல்ல. யார் ஒருவர் தேவையில் இருக்கிறார்களோ, யாருக்கு ஒருவருக்கு உதவி தேவையோ அவர்களுக்கு கொடுப்பதுதான், அவர்களுக்கு உதவுவதுதான் கடவுளை கனம் பண்ணுவது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள், இந்த பணக்கார ஊழியர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கு செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லவில்லை. இந்த பாலசேகர் போன்ற ஓநாய்கள் அதை புரட்டுவார்கள். ஏழைகளுக்கு கொடுப்பது என்பது அது அவர்களுக்கு தேவை, ஆனால் கடவுளுக்கு தேவையில்லை. ஊழியக்காரர்கள் இந்த பாலசேகர் போன்றவர்கள் தான் கடவுள் என்கிறதை போல பேசுகிறான். ஆகவே தான் எனக்கு கொடுப்பது தேவனுக்கு கொடுப்பது என்கின்ற அந்த வார்த்தையை என்னால் தைரியமாக பயன்படுத்த முடிகிறது.
ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்கறது தேவனுக்கு கொடுக்கறது தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்லை. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன். It is honour based giving.
நம்ம யாருக்கு கொடுத்தால் கடவுள் கனம் அடைவார், கடவுள் மகிமைப்படுவார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏற்கனவே இந்த பாலசேகர் போன்றவர் ஏமாற்றுகளை பேர்வழிகள் மக்களை ஏமாற்றி அவர்கள் கொளுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுப்பதை கடவுள் கனம் தன்னை, இவன் என்னை கனம் பண்ணி விட்டான், பாலசேகர் இவன் காணிக்கை கொடுத்து விட்டானா, இவன் என்னை கனம் பண்ணி விட்டான் என்று ஆண்டவர் எண்ணுவாரா? இல்லை. ஆண்டவர் இந்த பூமியிலே படைத்த ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான், அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும்படியாக அவனுக்கு தேவை இருக்கிறது. இல்லை, ஒருவன் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான், அவன் சுயநலம் பாராமல் ஓடிக்கொண்டிருக்கிறான், அவனுடைய தேவைகள் ஆண்டவர் தனக்கு கொடுக்கிற கனம் என்று எடுத்துக்கொள்வாரா என்கிறதை சிந்தித்து பாருங்கள். மக்களை ஏமாற்றுவதற்காக இவர்கள் பெரிய பெரிய பொய்களை எல்லாம் சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே பாலசேகர் சொன்ன பொய் என்ன தெரியுமா?
நான் சொல்றேன், யூதர்களில் ஒருத்தன் கூட ஏழை கிடையாது இப்போ வரைக்கும். ஏன்னா they are follow the principles of God. Amen. எல்லாம் சொல்லுங்க, தசம பாகங்கள் எல்லாம்.
இது ஒரு பொய். பொதுவாகவே யூதர்கள் எல்லாரும் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்கிறது ஒரு மித்து. யூதர்களையும் ஏழைகள் உண்டு. இப்பொழுது மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் ஏழைகள் உண்டு. சில காலங்களில் ஒட்டுமொத்த யூதர்களும் பரம ஏழைகளாக இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள், நாடு இல்லாமல் இருந்திருக்கிறார்கள், நிலங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். தற்போது கூட எல்லா யூதர்களும் பணக்காரர்கள் அல்ல. அமெரிக்காவில் வாழுகிற யூதர்களை கூட ஏழைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் கூகுளில் தேடினால் கூட கண்டுபிடிப்பீர்கள்.
ஆனால் இந்த பாலசேகர் மக்களை ஏமாற்றுவதற்காக யூதர்கள் டைத்து கொடுக்கிறார்கள், ஆகவே அவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், நீங்களும் டைத்து கொடுங்கள், நீங்களும் பணக்காரர்களாக இருப்பீர்கள் என்கின்ற ஒரு ஆசையை புகுத்தி மக்களிடத்திலிருந்து நயவசனிப்பாக பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லுகிறார்.
நான் தங்கியிருக்கிற வீடு ஒன்றரை கோடி. ஆமென். எனக்கு இருக்கிற காரே கோடி.
ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவனுடைய ஆசையை தூண்ட வேண்டும் என்கிறது போல நீ ஆசையை தூண்டுகிறாய். எனக்கு கொடுங்கள், எனக்கு கொடுப்பது தேவனுக்கு கொடுப்பது என்பதாக நீ சொல்லுகிறாய் அல்லவா? ஆகவே மக்கள் மூளையற்ற மனிதர்கள், பண ஆசை பிடித்த மனிதர்கள், எப்படியாக நாங்கள் பணக்காரனானால் போதும் என்கிறதையே வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருக்கிறவர்கள் உனக்கு கொடுப்பார்கள். இவனுக்கு கொடுத்தாலாக நாம் பணக்காரனாவோம் என்று சொல்லி கொடுப்பார்கள். அவர்கள் வேதமறியா மூடர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதை போன்ற இந்த பாலசேகர் போன்றவர்கள் நியாயப்பிரமாணம் நமக்கு இல்லதல்ல என்பார்கள். நாங்கள் கிருபையின் சத்தியத்தை பேசுகிறோம், புதிய உடன்படிக்கை என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது பொய். பணம் என்று வரும்போது அங்கு எங்கே போவார்கள்? தசமபாகம் போவார்கள். அது எங்கே உள்ளது? நியாயப்பிரமாணத்திலே உள்ளது. நியாயப்பிரமாணத்திலே ஒன்றை நிறைவேற்றினால் எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இல்லாவிட்டால் சாபம். நியாயப்பிரமாணத்துக்குள்ளானவர்கள் யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் தசமபாகம் கொடுத்தால் கடவுளுடைய கட்டளை நிறைவேற்றுவீர்கள், அதான் கடவுளுக்கு கொடுப்பது என்று சொல்லி அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நீங்கள் செயல்படுவீர்கள் என்று சொன்னால், அதான் கடவுளுடைய கட்டளை என்ற அடிப்படையில் செயல்படுவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் வேறு பலவிதமான கட்டளைகள் உள்ளது. அன்றைக்கு யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் அது எல்லாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். ஒன்றிலே தவறினாலும் நீங்கள் குற்றவாளிதான். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் இந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவர்கள் அல்ல. ஆண்டவர் இந்த நியாயப்பிரமாணத்திலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். விடுவித்து நம்மை நீதிமான்களாக மாற்றி இருக்கிறார். நம நாம் இப்பொழுது நீதிமான்கள். அந்த அடிப்படையிலே நாம் நீதி உள்ளவர்கள் காரியங்களை நாம் செய்கிறோம். அது ஏற்கனவே பணம் சம்பாதித்து மக்களை ஏமாற்றி பயிர் வளர்க்கின்ற இந்த பாலசேகர் போன்றவர்களுக்கு கொடுக்க வழி நடத்தாது. இது யாருக்கு தேவையோ அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்க உதவும் சமநிலை பிரமாணம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், மக்களை ஏமாறாதீர்கள்.